கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த பகுதியில் படகு விட்ட நிலையில் தற்போது காகித கப்பல் விடுவதற்கு கூட இடமில்லை என பெருமிதம். சிறப்பாக பணி செய்த மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை பாராட்டிய மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் தி. மு. தனியரசு. சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதியான கார்கில் நகர், ராஜாஜி நகர் மற்றும் ஆகிய பகுதிகளில் மழைநீர் வீடுகளுக்கு புகுந்து வீட்டை விட்டு வெளியே வராமல் அவதி அடைந்த நிலையில் உடனடியாக மாநகராட்சி மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் அறிவுறுத்தலின் பேரில் 4 நாட்களில் சுமார் 2 அடி இருந்த மழைநீரை அப்புறப்படுத்தினர். இதன் காரணமாக இன்று நேரில் வந்த மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அப்பகுதி மக்களிடம் உரையாற்றி குறைகளை கேட்டறிந்தார். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் அவரை பாராட்டினர். உடனடியாக அவர் சிறப்பாக பணி செய்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை பாராட்டுவதாகவும், இந்த 4 நாட்களில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஒன்றிணைந்து தாழ்வான பகுதியான இப்பகுதியில் இரவு பகலாக பணியாற்றி தண்ணீரை அதிக திறன் கொண்ட மோட்டார்கள் மூலம் வெளியேற்றி உள்ளதாகவும், இது குறித்து அனைவரையும் பாராட்டுவதாகவும், சென்னை மாநகராட்சி மேயர் மற்றும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரையும் பாராட்டுவதாகவும், கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த பகுதியில் படகு மூலம் பொதுமக்களுக்கு மீட்டெடுத்ததாகவும், தற்போது உள்ள ஆட்சியில் காகித படகு விடுவதற்கு கூட தண்ணீர் இல்லை எனவும், 4 நாட்களில் சிறப்பாக பணியாற்றியவர்களை பாராட்டுவதாகவும் தெரிவித்தார்.
முடிஞ்ச வேலை அவங்களுக்கு போயிட்டாங்க. இன்னொரு நாளைக்கு ஓகேவா? இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அதிகாரிகளுக்கு தான். நீங்கள் தான் வேலை செய்கிறீங்க. அதிகாரிகள் தான் நன்றி சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து செய்கிறது தான் மாநகராட்சி. எல்லாம் 4 நாளாக கஷ்டப்பட்டு, 4 நாள் நல்லா கஷ்டப்பட்டோமா?
கண்டிப்பாண்ணா.
4 நாள் நல்லா தண்ணி மழை பெஞ்சு 4 நாள் கஷ்டப்பட்டோமா?
ஆமாம்.
எங்க தண்ணி நிற்குதா?
இல்லையா?
வேலை செஞ்சோம். மாநகராட்சி கமிஷனர்லேருந்து மேயர்லேருந்து நம்ம இலேருந்து ஏழுலேருந்து ஜோனல் ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே கஷ்டப்பட்டோம். ஓகேவா?
ஓகேண்ணா.
ஏற்கனவே 80 இருக்கு, 100 ஒன்று போட்டிருக்கோம், 130 அடிஷ்னலாக போட்டிருக்கோம்.
100 ஒன்று போட்டிருக்கோம், 215, மொத்தம் 130 அடிஷனலாக போட்டிருக்கீங்க.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டிராக்டருங்கெல்லாம் போட்டோம். தண்ணியாக நிற்கலையே. இப்போ 2015ல போட்டுலாம் விட்டோம். ஏடிஎம் கப்பலுக்குலாம் போட்டு விட்டோம். காகித கப்பல் கூட விட முடியல பாருங்க. சொல்லிவிடுங்க.